இன்று பொங்கல் பண்டிகை அது என்ன அப்படின்னு பொங்கல் பொங்குக பொங்கல் அப்படிம்பாங்க பூமியினுடைய சுழற்சி நேராக நடக்கணும்னா சூரியன் உரிய நேரத்தில் உரிய மாதிரி உதயமாகி அதனுடைய வெளிச்சத்தை நமக்கு பரப்பி தரணும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விளக்கை விளக்காக கேட்டு வந்து வெளியே வச்சு அதை அந்த சூரியனுக்கு பொங்கல் இட்டு அப்புறம் கற்பூரம் அமைக்கும் போது மட்டும் அந்த விளக்கை ஏற்றுவாங்க எல்லாமல்ல பரம்பரையின் திருவருக்கரணையினால் இன்று பொங்கல் பண்டிகை என்ன அப்படின்னு பொங்கல் பொங்குக பொங்கல் அப்படிம்பாங்க பொங்கலோ பொங்கல் அப்படிம்பாங்க பொலிக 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 எல்லா வனமும் நலமும் பொலிந்து வரக்கூடிய நாள் தான் பொங்கல் அப்படிங்கக்கூடியது அந்த அருளாழப் பொருமக்கள்னா வாழ்ந்த புண்ணிய பூமியில நாமும் வாழ்வதற்கு இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நாம வந்து இன்னும் இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் நம்ம குடும்பம் முதல்ல நம்ம வீட்டிலே ஆரம்பிப்போம் நம்ம வீட்டுக்குள்ள ஒரு ஹார்மோனி ஒரு மன சந்தோஷம் எல்லாரும் இன்பமா இருக்கிறதுக்கு அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்கான சூழ்நிலை என்ன அது மாதிரி நம்ம சிந்திச்சுக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் அதுவே பொலிக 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 அது அதுவே ஒரு பொலிவுதான் அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து இந்த பொங்கலை நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்னா இது சூரியனுக்கான ஒரு படையல் சிவசூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப சிவ சூரியனை வந்து சிவனாக பாரம்பிப்பாங்க சூரிய நாராயணன் அப்படின்னு நாராயணனாவும் சூரியனை பாரம்பிப்பாங்க அப்ப நாராயணனே சூரியன் நாராயணனே சிவன் அப்படிங்கக்கூடிய அளவில் யாரெல்லாம் முழுமுதற் கடவுள் நாராயணன் நம்புறாங்களோ அவங்க சூரிய நாராயணரா நமஸ்கரிக்கிறாங்க யாரெல்லாம் முழுமுதற் பொருள் சிவன் நினைக்கிறாங்களோ அவங்க சிவசூரியனா வணங்குறாங்க அந்த சூரியனுக்கு ஒரு படையல் எதுக்குன்னா இப்ப ஒரே மழையா பெய்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க எல்லாம் ஊரே புழுக்காடாதான் போயிடும் சூரியன் உதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிருமிகள் இது எல்லாமே வந்து உரைய ஆக்கிரமிச்சிடும் அப்போ நாம் வந்து இந்த கிருமி நம்ம ஆரோக்கியமான வாழ்வு வாழணும் பூமியினுடைய சுழற்சி நேராக நடக்கணும்னா சூரியன் உரிய நேரத்தில் உரிய மாதிரி உதயமாக்கி அதனுடைய வெளிச்சத்தை நமக்கு பரப்பித்தரணும் அப்படின்னு அந்த சூரிய பகவானுக்கானாவது இறைவன் வந்து எட்டு விதமாக இருக்கிறான் அப்படின்னா பஞ்ச பூதங்களாக இருக்கிறான் சூரியனா இருக்கிறான் சந்திரனா இருக்கிறான் ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் ஆன்மாவாக இருக்கிறான் இதுதான் இறைவன் வந்து என் குணத்தான் எட்டு விதமா இருக்கிறான் இறைவன் பஞ்ச பூதங்கள் சூரியன் சந்திரன் ஆன்மா அப்ப அந்த எட்டு விதமாக இருக்கக்கூடிய அந்த பஞ்ச பூதங்களையும் வணங்கி அந்த சூரியனையும் நம்ம வணங்கிறதுக்காக வேண்டி இந்த பொங்கல் விழா நம்ம நடத்துறோம் சூரியனுக்கு அதிகாலை பொழுது விவசாய பொருட்கள் என்னென்ன நம்ம காய்கறிகள் என்னென்ன நம்ம வயல்ல விளைய வைக்கிறோமோ அத்தனை காய்கறிகளும் பிரபு உன்னுடைய திருக்கருணையால் விளைந்தவை இவை இப்ப நாங்க வாழ்நாள் நாங்கள் உன்னை நினைக்கிறோமா நினைக்கலையா எங்களுக்கு தெரியல அப்படி நினைக்கிறத மாதிரி உண்டான சூழ்நிலையை எங்களுக்கு நீ உற்பத்தி பண்ணி தரணும் எங்க மனதுக்குள்ள நின்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சூரிய பகவானுக்கு படையலாக எல்லா விதமான காய்கறிகளையும் படைத்து அப்புறம் பொங்கல் முற்றத்தில் முற்றத்துல வச்சு சூரியனை நோக்கி அந்த நெவேதனமே சூரியனுக்கு போய் சேர்ற மாதிரி முற்றத்துல வச்சு பொங்கல் வைப்பாங்க அது புதுப்பானியில் வைக்கிறவங்க உண்டு வெங்கலப்பானியில் வைக்கிறவங்க உண்டு புத்தளை பாதையில் வைக்கிறவங்க உண்டு அவங்கவுங்க சம்பிரதாயப்படி அதை வச்சுக்குவாங்க அதில் புதுப்பானியில் பொங்கல் வச்சு அதை ஒரு சக்கரை பொங்கலையும் இறைவனுக்கு வச்சு கரும்பு அந்த கரும்பு வந்து தேவலோகத்தில் உண்டான கரும்பு அப்படின்னு பேர் இந்த வீட்டில் நிலைப்படி இருக்கு பாருங்க அந்த நிலைப்படி வந்து நம்மளை நிலைத்து நிற்க வைக்கக்கூடியதுங்கிறதுனால நிலைப்படிக்கு இப்போ முதல்ல வீடு கட்டுறவங்க நிலைக்கால் வைக்கிற அன்னைக்கு ஒரு விசேஷ பூஜையாக பண்ணுவாங்க நிலைக்கால்ங்கிறதான் நமக்கு பெரிய ஒரு ஆதார ஆற்றல் அந்த நிலைக்காலுக்கு முதல்ல வந்து அந்த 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 வில் மாதிரி அந்த இதை கட்டிடுவாங்க அந்த கரும வந்து வில் மாதிரி கட்டுவாங்க அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அது எல்லாமே நிலைக்காலுக்கு பூஜை எல்லா நின்றைய தாவர சங்கமத்தோடு எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் தாவரமும் அவன் தான் ஜங்கமும் அவன் தான் அசைபொருளும் அவன் தான் அசையப்பொருளா வந்தான் அப்போ நான் இந்த தான் கும்பிடுவேன் அந்த பொருளை தான் கும்பிடுவேன் வீட்டை நிலைக்க வைக்கக்கூடிய அந்த நிலைக்காலும் எனக்கு தெய்வம் தான் அந்த நிலைக்கால் அசையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நிலைக்கால் நிலைச்சிருந்தாலும் நிலைச்சு நிற்போம் அப்ப அந்த நிலைக்காலை நிலைக்க வைப்பதற்காக வேண்டி அது நமக்கு நிலைத்து இன்பம் தரணுங்கிறதுக்காக வேண்டி கரும்பு வந்து அந்த நிலைக்கால் ரெண்டு பக்கம் நிலைக்காலுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு அதை ஒரு வளைவு மாதிரி வச்சு வில் மாதிரி வச்சு அதை கட்டிடுவாங்க அப்புறம் வந்து தேங்காய் பழம் பாக்கு எல்லாம் விளக்குனால வச்சு விளக்கு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விளக்கை நிறை விளக்காக கேட்டு வந்து வெளியே வச்சு அதை அந்த சூரியனுக்கு பொங்கலிட்டு அப்புறம் கற்பூரம் அமைக்கும் போது மட்டும் அந்த விளக்கை ஏற்றுவாங்க ஏன்னா காற்றுல வந்து தீபம் குளிர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை ஏற்றி வச்சுட்டு அந்த சக்கரை பொங்கல் அப்புறம் வந்து கதளிப்பழம் இது எல்லாமே சூரிய பகவானுக்கு கொடுத்துட்டு நம்ம முன்னோர்கள் வடிவமாக கருதக்கூடிய காக்கைக்கும் அன்றைக்கு பொங்கல் கரும்பு அப்புறம் வாழைப்பழம் வெண்பொங்கல் எல்லா நெய்வேதனமும் அவர்களுக்கும் வச்சு செய்வாங்க வடை பாயசத்தோடு சாப்பாடு தயாரித்து அன்றைய தினத்தை பொலிக பொலிகனு சொல்லி நம்ம எல்லாரும் நம்ம உள்ளங்குளிர இல்லங்குளிர செய்கிறது அன்றைக்கு கோலங்கள் வீட்டில் வண்ண வண்ண கோலங்கள் போட்டு தரை மண்மாதாவை கூட அதாவது இறைவனுடைய தான் பஞ்சபூதங்கள் மண்மாதாவும் இறைவனுடைய அம்சம்தான் அதனால நிலைக்கால்ல இருந்து இருந்து எல்லாருக்கும் பூஜை போட்டு அந்த பூஜையினுடைய நிறைவாக நம்ம வீட்டுல எல்லாரும் கூடியிருந்து குழந்தைகளை ஒரு பாவா அப்படின்னு இருக்கிறாங்க கூடியிருந்து நம்ம எல்லாரும் அந்த உணவுகளை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்பா ஒரு இடத்துல அம்மா ஒரு இடத்துல பிள்ளைங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு எல்லாரும் கையில ஏதோ ஒண்ணு வச்சிருக்கோம் சாப்பிடம்னா நம்ம வந்து கூடி கூடியிருந்தெல்லாம் சாப்பிடப்படுறதில்லை நம்ம வந்து ஏதோ ஒரு இருக்க போறோம் கையில ஒரு சாதனை வச்சிருக்கோம் கூடி இருக்க போறோம் மக்களோடைய உணர்வோடையோ தாய் தகப்பனுடைய அன்போடையோ நம்ம கூட்டியிருக்க மாட்டேங்கிறோம் அது நம்ம நம்மளுடைய அனைத்து விதமான நோய்களுக்கும் காரணமே இந்த கையில் வச்சுருக்கிற சாதனம் தான் அதுக்குள்ளேயே நம்ம மூழ்கி மூழ்கி போகிறதுனால நமக்கு தாய் அன்பு என்னன்னு தெரியல தவப்பன் அன்பு என்னன்னு தெரியல உறவினர்கள் அன்பு என்னன்னு தெரியல அந்த மாதிரி சூழ்நிலையை மாற்றி அமைச்சு நமக்கு விளைச்சலை தந்த அந்த பஞ்ச பூதங்கள் சூரியன் சந்திரன் ஆன்மா எல்லாருமா கூடியிருந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு தான் பொங்கல் விழா அந்த பொங்கல் விழாவில் நம்ம எல்லாரும் பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் சாப்பிட்டு பொங்கல் பொங்கச்சான நண்பர்கள் சுற்றத்தார் எல்லாரையும் வினாவி நம்ம அதில் அந்த விழாவில் நம்ம நிறைவு பெறலாம் அப்படி ஒரு திருநாள் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச திருநாள் பொங்கல் திருநாள் இந்த பொங்கல் திருநாள் நம்ம எல்லாருக்கும் மன நிறைவையும் ஆத்மதிருப்தியும் தருவதற்காக வேண்டி எல்லாம் எல்லாம் இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்